ரெண்டு சிட்டிங் அமைச்சர் ஐ பெரியசாமியும் பொன்முடியும், முன்னாள் நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பொன்முடியும் இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகிறாங்க. இன்னும் எதுக்காக ஆகிறாங்க? சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக. எல்லாம் ஊழல் ஊழல் பண்ணிட்டு இப்ப நீதிமன்ற படிக்கட்டுல ஏறிங்கிறாங்க. ஆனா நம்ம ஊழல் செய்யாத நீதிமன்ற படிக்கட்டுல ஏறிங்கிறோம். நம்ம எதுக்காக நீதிமன்ற படிக்கட்டுல? என்னுடைய உரிமையை கொடு, எனக்கு சேர வேண்டியதை கொடு, என்னுடைய உழைப்பினுடைய பலனை நீ தடுத்து நிறுத்தி வைக்கிற அதை கொடு என்று சொல்றோம். நம்ம டிஏ ஜெயிலில் இருக்குது, சிறைப்படுத்தி, அரசாங்கம் சிறைப்படுத்தி வைத்திருக்கிறது. என் டிஏவை மீட்க வந்த தொழிலாளி ஜெயில பிடிச்சி இப்ப இவன் வச்சுக்கிறான். நம்ம டிஏவை மீட்க வந்தா நம்மள சிறைப்பிடிக்குது போலீஸ். இப்ப போலீஸ் என்ன சொல்லுது? புதிய சட்டம் வந்துச்சுங்க, முன்ன மாதிரிலாம் நீங்க பண்ண முடியாதுன்னு அது ஒரு இப்போ ஆரம்பிச்சுக்கிறாங்க. காலையில இருந்து ராஜரத்ன ஸ்டேடியத்துல அனுமதி வாங்கி பந்தல் போட்டா இதுக்கு மேல பந்தல் போடாத, ஏன் 5000 பேர் வருவாங்க, நீ என்ன 300 பேருக்கு தான் பந்தல் போட்டுக்கிறேன்னா, இல்ல சார் 300 பேருக்கு மேல பந்தல் போடக்கூடாது. பைப்பு கொடி நட்டுட்டோம், மொத்தத்தையும் முடிங்கிட்டான். ஏன்னா ரோடெல்லாம் கொடி கட்டக்கூடாதுங்க அப்படின்ட்டான் போலீஸ். அது கொடி கட்டுறதுக்கு ஒரு தகராறு, ஸ்டேஜ் போடுறதுக்கு ஒரு தகராறு. இப்ப அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்க. அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள் முழுக்க முழுக்க பெண்கள்ங்க, தமிழ்நாடு முழுக்க வந்து 5000 பேர் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய கோரிக்கைக்காக வந்தா போலீஸ் அங்கேயே கைது பண்ணுது. எவனும் உரிமையை கேட்கக்கூடாது, யாரும் அவனுடைய உழைப்புக்கான பலனை கேட்கக்கூடாது. ஓட்டு போட்டா அதோட கம்மி. அது 26ஆம் தேதி 26ல வருவோம் நான் திருப்பணும் வாக்குறுதி கொடுத்துக்கிறேன். போன வாட்டி கிழக்கே விடுந்த அரசியல் இந்த வாட்டி மேற்கே முடிய போகிறது என்று புது திசை சொல்லின்னு வருவார் ஓட்டு கேட்கறதுக்கு. எனவே தமிழக அரசு, முதலமைச்சர் தொழிலாளர்களுடைய பிரச்சனையிலே பாராமுகமாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு, சிஐடியுடைய குற்றச்சாட்டு. சிஐடியுடைய அகில இந்திய ஜெனரல் கவுன்சில் கூட்டம் கல்கத்தாவில் நடந்தது 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் 3 நாள். அந்த 3 நாள் கூட்டத்தில் பிரதானமாக ஓய்வு பெற்றவருடைய பிரச்சனை விவாதிக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பிரச்சனையை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப நான் 4 நாளைக்கு முன்னாடி மோடி அறிவிச்சார் யூபிஎஸ் சொல்லிட்டு ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம். அது ஒரு மோசடியான திட்டம். கண்டுபிடிக்கிறான் பாருங்க எப்படி ஏமாத்துறதுக்குன்னு. இப்ப அந்த திட்டத்தை எடுத்து அது வேணாம், பழைய பென்ஷன் தான் வேணும் நம்ம போராடிக்கிறோம், புதிய பென்ஷனை ரத்து பண்ணிட்டு ஒருங்கிணைந்த பென்ஷனுக்கு போராடுறோம். அது இதை விட மோசமாகுது. எனவே தொழிலாளர்கள் வேலை செய்த பிறகு அவர்களுடைய இறுதி காலத்தில் முதுமை காலத்தில் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கோ அவர்களுடைய உழைப்பின் பலனை பெற்று தன் பெற்ற பிள்ளைகளிடத்திலேயோ அல்லது உறவினர்களிடத்திலேயோ ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்தால் இனி நடக்காது போல இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள்.